CSK SRH match complete ஆன பிறகு Rohit Sharma அண்ட் BCCI ஒரு முக்கியமான டிசிஷன் எடுத்திருக்காங்க. எதிர்கால இந்திய டீமை காக்கும் கரம் வந்துட்டு ருத்ராஜ் கையில் மட்டுமே இருக்கு. அண்டர் ப்ரெஷரை வந்துட்டு அழகாக ஹேண்டில் பண்ணுறாரு. ஒரு லட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு கேப்டனுக்கு தாங்க மிகப்பெரிய அண்டர் ப்ரெஷர் ஏற்படும். உங்களுக்கு தெரியும், அந்த அண்டர் ப்ரெஷரை சூப்பராக ஹேண்டில் பண்ணக்கூடியவர் MS Dhoni. அதற்கு அப்படியே எதிர்மறையான ஆள் கேட்டிங்கன்னா விராட் கோலி தான். உங்களுக்கே தெரியும், எனக்கு கேப்டன்சியே வேண்டாண்டான்னு பைத்தியம் பிடிச்சி போயிட்டாரு. ஆர்சிபியில் இனிமேல் கேப்டன் பண்ண மாட்டேன், இந்திய டீமுக்கும் கேப்டன் பண்ண மாட்டேன். அந்த கேப்டன்சி வந்துட்டு ஒரு மனுஷனுக்கு அண்டர் ப்ரெஷர் ஏற்படும் போது மிகப்பெரிய லெவலில் பயம் ஏற்படும், அண்டர் ப்ரெஷர் ஏற்படும், பைத்தியமாகவே போயிடுவாங்க. உதாரணம் Dhoni வந்துட்டு ஜடேஜாவுக்கு கேப்டன்சி கொடுத்தாருங்க. நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டாராமா. அண்டு செம்ம ஃபீல்டர், அவரே கேட்ச விட்டாரு. எனக்கு கேப்டன்சியே வேணான்னு தப்பிச்சம் பொழச்சம்னு ஓடியே போயிட்டார். ஓகேவா? இந்த மாதிரி கேப்டன் வந்துட்டு லெஜெண்ட் பண்ணியிருக்காங்க. Sachin Tendulkar பண்ணியிருக்காரு, கங்குலி பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் வேணாண்டான்னு வேணாம்டா வேணாம்டான்னு சொல்லிட்டு போனவங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த நிலையில அதாவது கேப்டனை சும்மா லட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றாரு நம்ம ருதுராஜ் கெய்க்வாட். அவரை பாருங்களேன், அவர் கண்ணில் ஒரு அண்டர் ப்ரெஷரே இல்லைங்க. ஆரம்பத்தில் 3 மேட்ச் எம்ஜிஆர் மாதிரி அடி வாங்குறாரு, ரத்தம் வந்தவனும் பிரித்து கொடுக்குறாரு. அசால்ட்டாக கேப்டன் பண்ணுறாருங்க. ஒரு 100 ரன் அடிக்கிறாரு, 98 ரன் அடிக்கிறாரு. அதே மாதிரி பெரிய சிக்ஸர்லாம் கன்வெர்ட் பண்ண மாட்டாருங்க. அந்த மலையாள படத்தில் உருட்டு வாங்கி பாருங்க அந்த காலத்தில், அந்த மாதிரி அழகாக அப்படி உருட்டு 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 உருட்டுன்னு உருட்டியே பவுண்டரி அடிக்கிறாரு. ரன்னு வர்றதே தெரிய மாட்டேது. அதாவது இப்போதைக்கு இந்திய டீமில் பார்த்தீங்கன்னா T20 world cup நெருங்கிருச்சுங்க. ஜூன் மாதம் ipl முடிஞ்சோடனே டேரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போதைக்கு இந்திய டீமில் வந்துட்டு Rohit Sharma ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கார், அவுட் ஆஃப் ஆன் பேட்டிங்கில் இருக்கார். அண்ட் ஹர்திக் பாண்டியா வெட்டியாக இருக்கிறது என்றே சொல்லலாங்க. இந்த நிலையில் இந்திய டீமுக்கு ஒரு சரியான கேப்டன் எதிர்காலத்தில் இல்லை. ஓகேவா? ஏன்னா ரோஹித் சர்மாவுக்கு ஏஜ் ஆயிடுச்சு. இதை ஓவரால் கால்குலேட் பண்ணி, ஏன்னா ஒரு சரியான தலைவன் வந்துட்டு நம்ம போகிறதுக்குள்ள ஒரு தலைவனை உருவாக்கணும். எப்படி Dhoni வந்துட்டு விராட் கோலியை உருவாக்குனாரோ அந்த இடத்துக்கு வந்துட்டு Rohit Sharma வந்துட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை பொறுத்தவரை ஒரு சரியான தலைவன் அண்டர் ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண தெரியணும், அவன் தான் தலைவனாக முடியும். அந்த தலைவன் வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டிடம் இருக்கு. அவர் T20 world cup ஸ்குவாடில் இருப்பார் டெஃபினட்டாக. பிசிசிஐயும் இது குறித்து ஒரு முக்கியமான டிசிஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் MS Dhoni யும் ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காரு. இவன் வந்துட்டு இவனை விட்டுறாதீங்கடா, ஒரு சரியான கேப்டனாக இருப்பான்டா, எனக்கு மேலே இவன் ஒரு தெளிவான கேப்டனாக இருப்பான்னு Dhoni வந்துட்டு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க பிசிசிஐயிடம். இந்த பாயிண்ட்டை வெளிப்படையாக நம்ம ரோஹித் சர்மாவுமே மென்ஷன் பண்ணியிருக்காரு. ரோஹித் சர்மா மட்டும் இல்லை, கிரிக்கெட் கார்டு Sachin Tendulkar, வீரேந்தர் சேவாக், இந்த பையன் தான் இந்திய டீமோட எதிர்கால கேப்டனாக இருக்கலாம். T20 world கப்பே இவர் கேப்டனாக இருந்தால் டெஃபினட்டாக இந்தியாவுக்கு மிகப்பெரிய லெவலில் ப்ளஸ்ஸாக மாறும். Dhoni எப்படி சிஎஸ்கே டீமில் அவர் பின்னாடி இருந்து வழி நடத்துறாரு இல்லையா, அந்த மாதிரி Rohit Sharma பின்னாடி இருந்து வழி நடத்த வேண்டும் என்று இந்த சீனியர் பிளேயர்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரோஹித் சர்மாவும் அவரோட ஈகோ விட்டுட்டு எதிர்கால சரியான கேப்டன் வந்துட்டு இவர் கையில் தான் இருக்குது. T20 world cup எனக்கு அப்புறம் இவர் வைஸ் கேப்டனாக இருப்பார். அண்டு நான் ஜர்க்காகும் பட்சத்தில், அதாவது அவர் கேப்டன்சி ஸ்லிப் ஆகும் பட்சத்தில் இவர் டேக் ஓவர் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்கிறது என்றும் ருத்துராஜ் கெய்க்வாட்டுக்கு ஒரு முக்கிய பொறுப்பை வந்துட்டு Rohit Sharma கொடுத்திருக்காருங்க.
அடிச்சாம்பர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அந்த மாதிரி ரோஹித் சர்மா தரப்புலேருந்தே இப்படி ஒரு வார்த்தை வந்திருக்குன்னா T20 world cup ஸ்குவாடில் ருதுராஜ் கெய்க்வாட் வரப்போறாரு. சும்மா வரலங்க, வந்தால் ராஜாவை தான் வருவேன், அந்த மாதிரி ஒரு கேப்டனாக வரப்போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. என்னை பொறுத்தவரை இப்போதாங்க ரோஹித் சர்மா ஒரு சரியான முடிவெடுத்திருக்காரு. எதிர்கால இந்திய டீம் தப்பிக்கணும்னா அது ருதுராஜ் கெய்க்வாட் கையில் தான் இருக்குது. அதை கரெக்டாக புரிஞ்சு அறிஞ்சு செஞ்சுருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. Dhoni ஆலோசனையும் அதிகமாக போயிருக்குங்க. T20 world cup, அதாவது ரோஹித் சர்மா ஸ்லிப் பண்ணும் பட்சத்தில் நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் டேக் ஓவர் கேப்டன்சி பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இதற்கு கிரீன் சிக்னல் முழுவதும் கொடுத்திருக்காருங்க நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா. இதுக்கெல்லாம் பெரிய மனசு வேணும். அதை பெருந்தன்மையாக என்றைக்குமே ரோஹித் சர்மாவுக்கு பெருந்தன்மையான மனசு தாங்க, அதை பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் பண்ணிடலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ரோஹித் சர்மாவோட இந்த முடிவு கரெக்டானா? எதிர்கால இந்திய டீம் கேப்டனா ருதுராஜ் கெய்க்வாட் தான் சரியா இருப்பாரா? அண்ட் T20 world கப்லையும் அவருக்கு வைஸ் கேப்டன் கொடுக்க போறாங்க. இது வந்துட்டு ஒரு சரியான முடிவா? நல்லா நோட் பண்ணுங்க. ரோஹித் சர்மா ஸ்லிப் ஆகும் பட்சத்தில் கேப்டன்சில் இந்த T20 world கப்லேயே அவர் மெயின் கேப்டனாக அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. Dhoni மாதிரி இந்திய டீமை சரியாக வழி நடத்தி மிகப்பெரிய T20 world கப்லாம் ருத்து வின் பண்ணி கொடுப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.